ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட டுவெண்ட்டி தேர்ட் ஏப்ரல் எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதியும் தமிழும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் சொல்கிறா, இந்த மாதிரி நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட், நானும் அம்மாவும் ரொம்ப பாவம், எங்களை விட்டு நீங்கள் போயிடாதீங்க, எங்கள் அப்பா தான் எங்களை பாதியில் விட்டுட்டு போயிட்டாரு, நீங்களும் அப்படி போயிடாதீங்க ஃப்ரெண்ட், எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட் அப்படின்லாம் சொல்லி தமிழ் சொல்கிறா. இதை அந்த பக்கம் அழுதுகிட்டே ஆதி கேட்டுட்ருக்காரு. அவர் உடனே சொல்கிறாரு, கண்டிப்பாக ஃப்ரெண்ட் நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், என்றைக்குமே என்ன நடந்தாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், எனக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நீங்களும் உங்கள் அம்மாவும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃப்ரெண்ட் நீங்கள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆதி கேட்குறாரு. உடனே தமிழ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறா. ஸோ நீங்கள் வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுங்க, இனிமேல் என்ன இந்த மாதிரி நடந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, நான் உங்களை விட்டு எங்கேயுமே என்றைக்குமே போக மாட்டேன், என்ன நம்புறீங்க இல்லை ஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்குறாரு. உடனே தமிழ் சொல்கிறா, கண்டிப்பாக உங்களை நம்புகிறேன் ஃப்ரெண்ட், உங்களை மட்டும்தான் ஃப்ரெண்ட் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டோடனே ஆதி சொல்கிறாரு, அப்போ நீங்கள் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, என்ன நடந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தமிழ் வந்து ப்ராமிஸ் ஃப்ரெண்ட், இனிமேல் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் அப்படி இப்படி பார்த்துட்டு அம்மா வரா மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட், உங்களோட பேசுகிறத பார்த்தா அம்மா கோச்சுப்பாங்க, நான் அதனால் ஃபோனை வச்சிடுறேன் friend, I love you friend, I miss you friend அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறா. இந்த பக்கம் ஆதியும் வந்து I love you friend, I miss you அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் பாரதி வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. தமிழ் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து ஆதி வந்து நிற்கிறாரு. பாரதி முகம் கொடுத்தே பேசலை. தமிழ் மட்டும் பார்த்த உடனே எப்படி பார்க்குறா, சிரிக்கிறா. பட் அந்த பக்கம் வந்து ரத்னம் சார் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அவர் உடனே வந்து ஆதி இப்படி உள்ளே வர பார்க்குறாரு. உடனே ரத்னம் சார் வந்து அங்கேயே நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி வாசலோட நிறுத்திடுறாரு. பாரதியும் தமிழும் அப்படி கதவு கிட்ட போய் நின்றுக்கிறாங்க. ஸோ இப்போ ரத்னம் சார் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி தம்பி அன்னைக்கு நடந்ததெல்லாம் வந்து என்னால் எதையுமே ஏற்றுக்க முடியல, உங்களால் வந்து என் பையனாலாம் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு வந்து இப்படி ஒரு கோவம் உங்களுக்கு எப்படி வரலாம் தம்பி, நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப தப்பு, அன்னைக்கு நீங்கள் எங்கள் மாப்பிள்ளை மேலே எப்படி கையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அம்மாவை அடிப்பட்டதை பார்த்தா யாருக்குமே கோவம் வரும் தான், பட் ஆனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது, நாங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த குடும்பம், உங்களை மாதிரி வந்து பணக்கார குடும்பம்லாம் கிடையாது, பணம் பணத்தோடு தான் சேரும்னு நீங்கள் வந்து அந்த மாதிரி எங்கேயாவது சேர்ந்துக்கோங்க, இது வந்து இந்த வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு ஒத்து வராது தம்பி, வேண்டாம் விட்டுடுங்க எங்களை, இப்போ உங்கள் கல்யாணத்தை பற்றி பேசுகிற நிலமையிலையும் நான் இல்லை, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் ரொம்ப காயப்பட்டிருக்கோம், இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியுதானே எனக்கு தெரியல தம்பி, ஆனால் நாங்கள் ரொம்ப காயப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. பாவம் ஆதி நின்று எல்லாத்தையும் கேட்டுட்ருக்காரு. அப்புறம் ஆதி சொல்கிறாரு, சார் நான் வந்து மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி இந்த எல்லா தப்பையும் நான் சரி செய்யலாம் போகிறதில்ல, எனக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுங்க சார், அன்றைக்கி வந்து ஏதோ அம்மா தலையில் ரத்தத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், பட் ஆனால் அந்த மாதிரி தான் எப்பவும் இருப்பேன்லாம் கிடையாது சார், ஸோ நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, என்ன தம்பி இப்படி சொன்னால் நான் என்ன பண்ணுறது? சரி, உங்களால் வந்து ஒரு ஒரு வாரம் எங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்க மாதிரி வாழ முடியுமா? உங்கள் பணக்கார பவுஷெல்லாம் விட்டுட்டு பணக்காரங்களாக இல்லாமல் நார்மலாக வாழ்ந்து காட்ட முடியுமா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, கண்டிப்பாக முடியும் சார், நான் வந்து இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்கிறாரு. அப்போ உடனே அந்த பக்கம் ரத்னம் சார் சொல்கிறாரு, வீடு நிலைமை சரியில்லை தம்பி, வாசலில் வந்தவங்களை அப்படியே அனுப்புகிற அளவுக்கு கெட்டவன் நான் கிடையாது. பட் ஆனால் உதட்டில் ஒன்று வச்சுக்கிட்டு மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு உதட்டில் வேறு பேசுகிற ஆளும் நான் கிடையாது. அதனால் என்னால் இப்போ மனசு சரியில்லாதனால உங்களை வீட்டுக்குள்ளே கூப்பிட முடியல தம்பி, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து நீங்களும் பாரதி மனசார விரும்புகிறீங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்களை வந்து நான் பார்த்து கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதம் கேட்டேன். இப்போ வந்து மனசார விரும்புகிறீங்கன்னு தெரிஞ்சும் பிரிக்கிற அளவுக்கு பாவியும் இல்லை. ஆனால் இந்த சம்மந்தம் சரியாக வருமான்னு எனக்கே பயமாக இருக்குது. தமிழும் பாரதியும் வந்து உங்கள் வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் நல்லவர் தான் தம்பி, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க நான் அன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே ஆதி ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வணக்கம் சொல்லிவிட்டு அப்படியே போயிடுறாரு. நேராக ஆதி வீட்டுக்கு போகிறாரு. ஹாலில் வந்து சாரதா அம்மாவும் அறிவும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரி உள்ளே போயிடுறாரு. உள்ளே போயிட்டு அவரோட மோதிரம், செயின், வாட்சு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு அவர் வந்து ஒரு உத்ராட்சத்தை எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறாரு. சாதாரணமாக ஒரு வேஷ்டி ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு ஒரு சின்ன பையில தனக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே கீழே வந்த உடனே அவங்க எல்லாம் பார்த்து கத்துறாங்க. சாரதா அம்மா கத்துறாங்க, ஏன் வந்து இப்படி பண்ணுற ஆதி, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து பாரதி வீட்டில் போய் அவங்கள ஒருத்தராக கொஞ்ச நாள் வாழ போகிறேம்மா, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, என்ன முடிவு இதெல்லாம், இது ஏன் இப்படிலாம் தப்பு தப்பாக பேசுகிற ஆதி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, ஒரு சாதாரண மனுஷனோட இதயம் தான் என் மனசில் து என்னோட இதயத்தில் துடிச்சிட்ருக்கு. ஸோ அவர் கொடுத்த உயிர் தான் இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண மனுஷனா ஏன் என்னால் வாழ முடியாதுமா, அதனால நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறிவும் சொல்கிறாரு, ஏன் தான் ஏன் மாப்பிள்ளை இப்படிலாம் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க, அம்மா எவ்வளோ வருத்தப்படுறாங்க பாருங்க அப்படிங்கிறாரு. பட் ஆதி வந்து இல்லை, நான் என் முடிவில் யாருக்காகவும் மாற்றிக்கிறதா இல்லை, நான் யாருக்காகவும் போகல, நான் எனக்காக தான் நான் போகிறேன், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு பதிலாக நான் வாழ்ந்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, சரி ஆதி நீ போ, ஆனால் நீ போயிட்டு இந்த ஒரு வாரத்தில் உன்னால் அவங்கள மாதிரி வாழ முடியல, நீ என்கிட்ட திரும்பி வரும்போது நீ எனக்கான பையனாக முழுசாக திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதி இப்படி யோசிக்கிறாரு, சரிம்மா ஓகேம்மா, நான் அப்படி வந்து என்னால் அந்த ஒரு வாரம் அவங்கள மாதிரி வாழ முடியலன்னா உங்கள் பையனா நான் உங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து சாரதா அம்மா சரி போயிட்டு வா ஆதி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அறிவு உடனே என்னக்கா சொல்கிற அப்படிங்கிறாரு. இல்லை, என் பையன் திருப்பி எனக்கே முழுசாக திரும்பி வந்துடுவான், அவன் போட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அறிவு உடனே வந்து சாரதா அம்மாவை பார்த்து என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சாரதா அம்மா கத்துறாங்க, எனக்கு கொஞ்சம் தனியாக விடு அறிவு, எதுவும் பேசாத அப்படிங்கிறாங்க. அறிவு உடனே போயிடுறாரு. இப்போ வந்து ஸ்வேதா கால் பண்ணுறா. அறிவுக்கு கால் பண்ண உடனே அப்பா are you okay, என்ன குரல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்குறா. உடனே அறிவு இங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறா சொல்கிறாரு. சொன்ன உடனே ஸ்வேதா கிட்ட வந்து நான் வந்து ஒன்று சொல்லுவேன் ஸ்வேதா, நீ கேட்கணும், இனிமேல் உன் மாமா உனக்கு கிடையாது, அதனால் நீ வந்து அவனை மறந்துடு, அவன் பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான், அவன் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஸ்வேதா வந்து கேட்குற மாதிரி இல்லை. கே ஸ்வேதா சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து நீங்களும் அத்தையும் மாமா தான் எனக்கு புருஷன் சொல்லி என்னை வளர்த்துட்டீங்க, இப்போ என்னால் மாற்றிக்க முடியாது, ஒரு பாரதியை உங்களால் சரி கட்ட முடியல, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு சொல்கிறாரு, வேண்டாம் ஸ்வேதா விட்டுடலாம் இவனை அப்படின்னா, இல்லை முடியாதுப்பா நான் அப்படிலாம் விட மாட்டேன் அப்படின்னு ஸ்வேதா சொல்கிறாங்க. இப்போ ஆதி வந்து பாரதி வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. தமிழ் உடனே ஓடி வந்து ஃப்ரெண்டுன்னு கட்டிக்குது. உடனே வந்து ஃப்ரெண்ட் நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கீங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னோடனே ரத்னம் சார்லாம் வாசலில் வந்து வேண்டாம் தம்பி, இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு சரியாக வராது அப்படிங்கிறாரு. உடனே தனம் வந்து அப்படி இந்த ஒரு வாரம் உன்னால் வாழ முடியலன்னா நீ மொத்தமாக போயிடுறியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆதியும் சரிங்கிறாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது.